தமிழ் கூறும் நல் உலகிற்கு இனிய வந்தனம். தமிழ் சிந்தனை பேரவை, தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை இணைந்து பெருமையுடன் தொடர் நிகழ்வாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வுகளில் குறிப்பிடத்தக்க அம்சமாகிய தந்தையர் தினத்தை போற்றும் விதத்தில், அதாவது ஜூன் மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை தந்தையர் தினம் உலகம் முழுக்க கடைபிடிக்கப்படுகிறது. ஆனால் நிறைய அன்பர்களுக்கு இதனை குறித்த விழிப்புணர்ச்சி இல்லை என்றே கூறலாம். விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தும் விதமாக
மைக் மைக்
நாம் இந்த தொடர் நிகழ்வை சிறப்பாக
கேட்கல.
செய்து கொண்டிருக்கிறோம். அதாவது அன்னையர் தினத்தை கடைபிடிக்கும் அளவிற்கு தந்தையர் தினத்தை நாம் போற்றுவதில்லை. ஆனால் அதை போற்ற வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தில் இந்த நிகழ்வை தமிழ் சிந்தனை பேரவையும் தமிழ்நாடு அரசு பொது நூலகத்துறை ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் கிளை நூலகமும் சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறது. இந்த நிகழ்வின் மற்றொரு சிறப்பம்சமாக ஈரோடு கல்வி மாவட்டத்தில் தமிழில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவியர்களுக்கு தமிழ்ச்சுடர் என்னும் விருது வழங்கி கௌரவிப்பதை தனது தலையாய சமூக கடமையாக தமிழ் சிந்தனை பேரவை முன்னெடுத்து செல்கிறது என்பதை கூறுவதில் அகமகிழ்கிறேன். தந்தை என்பவர் உயிர் கொடுப்பவர், தாய் என்பவர் உரு கொடுப்பவர். விதையும் நிலமும் சேர்ந்தாலே ஒரு விருட்சம் சிறப்பாக வரும். விதை ஆரம்ப புள்ளி என்றாலும் நிலம் அதை தக்க வைத்து பராமரித்து விருட்சமாக வளர்வதற்கு ஏதுவாக அமைகிறது. தந்தை அப்படின்னு சொன்னோம்னா அறிவியலின் தந்தை இருக்காங்க, சாஸ்திரத்துக்கு தந்தை இருக்காங்க. இப்போ நம்ம இந்திய நாட்டின் தந்தை மகாத்மா காந்தின்னு சொல்லுவோம். தமிழர் தந்தை மறைமலை அடிகளார்னு சொல்லுவோம். உளவியலின் தந்தை சிக்மண்ட் ஃப்ராய்ட் அப்படின்னு சொல்லுவோம். புராண இதிகாச ரீதியாக இந்து மதத்தில் தேவர்கள் மற்றும் அசுரர்களின் தந்தையாக காசியப்ப மகரிஷி கூறப்படுகிறார். அவரின் தந்தையாக மரீசி, அவரின் தந்தையாக பிரம்மா, அவரின் தந்தையாக மகாவிஷ்ணு. இப்படி ஒவ்வொரு விஷயத்திற்கும் தந்தை உண்டு. போற்றப்படக்கூடியவர்கள் தந்தை.
உலகப் பொதுமறை நூல் திருக்குறள் 133 அதிகாரங்கள் உண்டு. அதில் 7வது அதிகாரம், அதில் 67வது குறள், தந்தை மகற்காற்று நன்றி அவையத்து முந்தி இருப்பச் செயல். நிறைய பேர் மகனுக்காற்றும் அப்படின்னு ஆண்பால் விகுதியில சொல்லுவாங்க. மகற்காற்றும் மகவு, அதாவது பிள்ளைகளுக்கு. பிள்ளைகள் எந்த துறையில் வெற்றி பெற வேண்டும், பரிமளிக்க வேண்டும் என்று சுதந்திரத்தை கொடுத்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்லக்கூடிய தார்மீக உரிமை கடமை தந்தைக்கு உண்டு. அதே
போல 70வது குறள், மகன் தந்தை காற்றும் உதவி அவன் தந்தை எண்ணோற்றான் கொல்லனும் சொல். அதாவது பிள்ளைகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அவர்கள் விருப்பப்பட்ட துறையை தேர்ந்தெடுப்பதற்கு தந்தை உதவியாக
இருந்து அவர்கள் சாதிப்பதற்கு வழிவகை செய்ய வேண்டியது தந்தையின் கடமை என்பதை 67வது குறளில் கண்டோம். 70வது குறள் என்ன சொல்கிறது என்றால், மகன் தந்தை காற்றும் உதவி அவன் தந்தை எண்ணோற்றான் கொல்லனும் சொல். அதாவது இந்த சமுதாயத்தில் இவன் சான்றோன், ஆன்றோன், திறமையானவன், வல்லவன் என்றெல்லாம் நற்பெயர் எடுப்பதுதான் அந்த பிள்ளைகள் தந்தைக்கு செய்யும் பேருதவி. அந்த அளவிற்கு அதை முன்னெடுத்து செல்லும் விதமாக இந்த ஈரோடு கல்வி மாவட்டத்தில் பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்கும் விதத்தில் தமிழில் முதல் மதிப்பெண் பெற்ற அன்பர்களுக்கு இன்றைய நிகழ்வில் தமிழ்ச்சுடர் விருது வழங்குவதை எண்ணி மீண்டும் ஒரு முறை அகமகிழ்ந்து இந்த நல்வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.